Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் 13 தான் பார்க்க போறோம். சரி வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ஸோ போன பார்ட்ல எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, நம்ம ஹீரோ நைஸா அந்த கேங்ஸ்டர் கிட்ட பேசிட்டு அப்படியே அந்த துறைமுகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருந்திருப்பான் இல்லையா. அப்ப அவன் பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு பில்டிங்க்கு நம்ம ஹீரோ கூட்டிட்டு போயிருப்பான். என்னன்னு பார்த்தா அங்க இந்த மாமாக்காரரை பிடிச்சி வச்சிருக்காங்க. அவரை பிடிச்சு அடிச்சு துவம்சம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்து ஹீரோவும் இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம ஷாக்காகி நின்றுட்டு இருக்க இந்த கேங்ஸ்டர் அவரை பார்த்து, என்னடா என்னையே ஏமாத்தலாம் நினைச்சியா, இது எல்லாமே உன்னுடைய வேலை தானே, இப்போ உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாமாக்காரரை மிதி மிதின்னு போட்டு பயங்கரமா மிதிக்கிறான். ஸோ நம்ம ஹீரோ இதெல்லாம் இங்கிருந்து பார்த்துட்டு இருக்கிறான். அவனால எதுவுமே பண்ண முடியாது, இருந்தாலும் மனசுக்குள்ள இவருக்கு இது வேணும் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். டக்குன்னு அவரை சேர்ல கட்டி போட்டு வர அடிக்கிறாங்க. ஸோ கட் பண்ணா இந்த சைடு ஆப்போனன்ட் லாயரை காமிக்கிறாங்க. அவர் போலீஸ் டீம் எல்லாம் கூட்டிட்டு நேரா வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோடைய லொகேஷன் வந்து வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கும் இல்லையா, எங்க போயிருக்கான் இவன் அப்படின்னு சாக்காகி அந்த டைரக்ஷனை பார்த்து போக ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்னும் 10 நிமிஷத்துல அந்த இடத்துக்கு போயிருவாங்க போல. இந்த சைடு கேங்ஸ்டர் மாமாக்காரர்கிட்ட, நீ தானே இதெல்லாம் பண்ண, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கொடூரமா அடிச்சிட்டு இருக்கிறான். அதே டைம்ல இதுக்கு மேல உன்னை உயிரோட வைக்க போறது கிடையாது, நான் இந்த ஊரை விட்டு போக தான் போறேன், அதுக்கு முன்னாடி நீ இந்த உலகத்தை விட்டு போகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவுக்கு ஃபோன் கால் வருது. உடனே அவன் திரும்பி யார் அது அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அந்த டீலர் தான் கால் பண்றாரு அப்படின்னு அட்டன் பண்ணா அது வந்து அந்த ஆப்போனன்ட் லாயர் தான், நாங்க பக்கத்துல வந்துட்டோம், அது வரைக்கும் அங்க என்ன நடந்தாலும் மேனேஜ் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஹீரோ என்ன சொல்றேன்னா, அதுவா அந்த டீலர் கால் பண்ணாரு, கப்பல் வந்து சீக்கிரமா கிளம்பிருமா, சோ நம்ம போக ரெடியா இருக்கணும்னு போது போகணும், ஆனா அதுக்கு முன்னாடி இவனை கொன்னுட்டு போகணும் அப்படின்னு ஒரு கத்தி எடுத்துடுறான். ஸோ ஹீரோவே சாக்காக்கி இருக்க அந்த மாமாக்காரரும் ஹீரோவே பாக்குறாரு, டேய் காப்பாத்தி தொலைடான்ற மாதிரி. ஆனா ஹீரோவால ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா. ஸோ மனசுக்குள்ள அப்படியே நினைச்சுக்கிறான், இவனுக்கு தேவைதான் அப்படின்ற மாதிரி. கத்தியால குத்த வரும்போது டக்குன்னு ஸ்டாப் பண்ணிடுறான். ஸ்டாப் பண்ணிட்டு ஹீரோ பார்த்து, நீ என்கிட்ட நிறைய ஐடியா கேட்டல்ல, எப்படி என்ன ஏது பண்ணுன்ற மாதிரி, இந்தா இதுதான் இப்போ உன்னுடைய டர்ன், இங்க இருந்து நீ உன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சுக்கோ, அப்பதான் உனக்கு நான் நிறைய காசு தருவேன், இவனை நீ தான் கொலை பண்ணணும் அப்படின்னு கத்தியை கொண்டு நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறான். ஸோ ஹீரோ மட்டும் இதை பண்ணலன்னா ஹீரோ மேலேயும் டவுட் வந்துடும் இல்லையா. அதனால கத்தி வாங்கிட்டு அப்படியே மெதுவா பக்கத்துல போக மாமாக்காரர் ஷாக்காகிறாரு, டேய் சுமாரான்ற மாதிரி. ஆனா ஹீரோ அப்படியே கத்தியை ஓங்கி ஒரு சொருகு, அவ்வளவுதான். அது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல கேங்ஸ்டருடைய முகமே மாறுது. என்னன்னு பார்த்தா கத்திய மாத்தி சொருகி இருக்கிறான். ஸோ மாமாக்காரரை கத்தியால குத்தல, பதிலுக்கு அவங்க எல்லாருமே பக்கத்துல வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல டக்குன்னு போலீஸோடைய சைரன் சத்தெல்லாம் கேக்குது. என்னன்னா அந்த இடத்த சுத்தி போலீஸ் வந்துடுறாங்க, அப்பனட் லாயரும் வந்துட்டாங்க. அவ்வளவுதான், கேங்ஸ்டர் ஷாக்காகி எல்லாரும் அட்டாக் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்ல, ஆனா போலீஸ் அங்க நிறைய பேர் இருக்கிறதுனால அடிச்சு இந்த ரவுடிஸ் எல்லாத்தையுமே பிடிச்சிட்டாங்க. கேங்ஸ்டராவது தப்பிச்செல்லாம் ட்ரை பண்றான். ஆனா நம்ம ஹீரோ அவனையும் பிடிச்சி அடிக்க ஆரம்பிக்கிறான். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஹீரோ வந்து சூப்பரா சண்டை போடுறான். இப்போ அந்த கேங்ஸ்டரையும் பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் கேங்ஸ்டருக்கு தெரியுது, இவ்வளோ நேரம் நம்ம ஹீரோ நம்பி எல்லாமே சொல்லிட்டோமேன்ற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மாமாக்காரரை பார்த்து, எல்லாம் ஓகே தான், இன்னும் கொஞ்ச நேரத்துல டெலிவரி மேன் இங்க வந்துருவாங்க, அந்த போனை டெலிவரி பண்றதுக்காக அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே டெலிவரி மேன் வந்துடுறான். ஸோ அந்த ஃபோனையும் டெலிவரி பண்ணிடுறான். ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள அந்த எவிடன்ஸ்க்கான ஃபோன் இருக்குது. ஸோ இதை பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்பவே சந்தோஷம். மாமாக்காரர் வந்து ஹீரோவெல்லாம் கட்டி பிடிச்சிக்கிறாருன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் ஹீரோ மனசுக்கெல்லாம் என்ன நினச்சிக்கிறான்னா, அவனுக்கு அப்புறம் அடுத்தது நீ தான், நல்லா சந்தோஷமா இருந்துக்கோ அப்படின்னு நினச்சிக்கிறான். கட் பண்ணா அந்த சைட் டெம்பரரியா வில்லனை தூக்கி அடைச்சு போட்டிருப்பாங்கல்ல, அந்த இடத்துக்கு வில்லனை கூட்டிட்டு போக மேனேஜர் வந்திருக்கிறாரு. ஸோ இவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி எப்படியோ வில்லனை வெளியில எடுத்துடுறாங்க. ஸோ அவனுக்கு ரொம்பவே சந்தோஷம், நல்ல வேலை ரிலீஸ் ஆயிட்டோண்டா அப்படின்னு வெளியில வந்து பார்த்தா இவங்களை பிக்கப் பண்ணிட்டு போறதுக்காக நம்ம ஹீரோவும் அந்த ஃப்ரெண்டுக்காரனும் வந்திருக்கிறாங்க. ஏன்டா இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயத்துல இவனையா கூப்பிட்டு வர்றீங்க, இவனுடைய மூஞ்ச பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டுக்காரனை திட்டிட்டு வில்லன் வந்து கார்ல ஏறி நேரா பாத்தீங்கன்னா அடுத்தது அவங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. ஸோ அதனால எல்லாரும் வீட்டுக்குள்ள போகும்போது நம்ம ஃப்ரெண்டுக்காரனை வில்லன் ஸ்டாப் பண்ணி, என்ன நீங்கெல்லாம் வரக்கூடாது, நீ வந்து வேற வேலை இருந்தா பாரு சரியா அப்படின்னு அவனை திட்டி அனுப்பி வச்சிடறான். ஸோ அவனுக்கும் கொஞ்சம் அசிங்கமா இருக்கும் எல்லாரும் முன்னாடியும். அதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு வீட்டுல தானே எங்க அம்மா வாழ்ந்திருக்க வேண்டியது அப்படின்ற மாதிரி அதெல்லாம் தொட்டு பாக்குறான். ஸோ கட் பண்ணா வீட்டுக்குள்ள காமிச்சா இங்க ஓனர் பாத்தீங்கன்னா பயங்கர கோவத்துல உட்காந்துருக்கிறாரு. தங்கச்சிக்காரி ரொம்பவே கூலா இருக்கிறா, அம்மா வந்து ரொம்பவே டென்ஷன்ல இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு வில்லனையும் கூட்டு வந்துடுறாங்க. அப்பா கிட்ட, அப்பா என்னை மன்னிச்சிருங்க, இருந்தாலும் நான் வெளியில வந்துட்டேன் பாத்தீங்களா, ஸோ என் மேல எந்த ஒரு தப்பும் இருக்காது அப்படின்னு சொல்றான். ஆக்சுவலா கோர்ட் ட்ரையல் வந்து இன்னும் ஒரு 2-3 நாளா இருக்குது. அது வரைக்கும் தான் ஒரு டெம்பரரியா இந்த வில்லனை வந்து வெளியில விட்டுருக்காங்க. ஸோ வில்லனை பார்த்ததுமே அவங்க அம்மா வந்து, எப்பா நல்லா இருக்கியா, உனக்கு உள்ள ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சா அப்படின்னு கேட்க, ஆனா ஓனர் வந்து என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் என்னுடைய ரூம் வர வாரியா, உன்கிட்ட நான் பிஸ்னஸ் மீட்டிங் கொஞ்சம் பேசணும் அப்படின்னதும் இந்த வில்லனும் சந்தோஷமா உள்ள போறான். ஆனா உள்ள வந்ததுமே அவனை போட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாரு. அவன் வந்து கத்துறான், அப்பா என்ன மன்னிச்சிருங்க, என்னை விட்டுருங்க, நான் ஒன்றும் பண்ணல அப்படி இப்படின்னு கத்துறான். ஸோ இதை வெளியில இருந்து எல்லாருமே கேட்கறாங்க. அம்மா வந்து கதவை தரங்க அப்படின்னு கதவை திறக்க ட்ரை பண்ணா அங்க வந்து பிஏ வந்து நிக்கிறாரு ஸ்டாப் பண்ணிக்கிட்டு. உள்ள வந்து வெளுத்து வாங்குறாரு போல, கால்ஃப் ஸ்டிக்கெல்லாம் வச்சு அடி அடின்னு அடிக்கிறாரு. இதை வெளியில இருந்து கேட்டுட்டு இருக்கிற நம்ம ஹீரோவும் மேனேஜரும் தங்கச்சி பொண்ணுகிட்ட வந்து, நீங்க சொன்னா உங்க அப்பா கேட்பாங்கல்ல, ஸோ நீங்க போய் சொல்ல வேண்டியது தானே அப்படின்னதும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க, அது இப்படிதான் நடக்கும். டேய் ஹீரோ, நாளைக்கு எனக்கு அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு ட்ரையல் சூட் இருக்குதுல்ல ஆட், ஸோ மறக்காம லேட் பண்ணாம எல்லாத்தையும் ரெடி பண்ணிரு சரியா அப்படின்ற மாதிரி மட்டும் கூலா சொல்றாங்க. அப்படியே சீன் கட் பண்ணா கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த வில்லன் வந்து ஆஃபீஸ்க்கு வந்துடுறான். மண்டையிலலாம் பாத்தீங்கன்னா காயமா இருக்குது, அடிச்சு வெளுத்து வாங்கிட்டாரு போல. அது போக அவன் அவனுடைய டீம் கிட்ட என்ன சொல்றான்னா, இங்க பாருங்க, இன்னும் 2 நாள்ல கோர்ட் ஹியரிங் இருக்குது, அதனால நீங்க எல்லாருமே உங்களுடைய பெஸ்டான எஃபெக்ட் கொடுக்கணும், அப்படி பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு நிறைய போனஸ் தரேன்ற மாதிரி ஐஸ் வச்சுட்டு இருக்கிறான். ஸோ இங்க ஹாஸ்பிட்டல்ல காமிச்சா நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப சோகமா இருக்கிறாங்க. இப்படி அந்த வில்லன் வந்து வெளியில வந்துட்டானே, ஆனா அந்த அரசியல்வாதி லேடியா பெயில வந்து எடுக்க முடியலையே அப்படின்னு சோகமா இருக்கிறாங்க. இந்த டைம்ல தான் ஹாஸ்பிட்டலையும் சூட் வந்து நடக்க ஆரம்பிக்குது. ஸோ என்ன சூட்னா, இந்த ஹாஸ்பிட்டலுக்கான ஆடு கொடுக்கணும்ல, அதுக்கும் பாத்தீங்கன்னா நம்ம தங்கச்சிக்காரி தான் நடிக்க ஆரம்பிக்கிறா. ஸோ அங்க இருக்கிற பேஷண்ட் எல்லாருமே அப்படியே வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த தங்கச்சி பொண்ணும், இது வந்து டோடோ ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டல்ல நாங்க நோயாளிகளுக்கு பக்கபலமா இருப்போம், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படி இப்படி நிறைய சொல்லிட்டு இருக்க. ஸோ ஆடுக்காக சொல்லிட்டு இருக்கா இல்லையா, இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சின்ன பொண்ணு நேரா ஓடி வந்து, நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, நீங்க எல்லாம் பொய் சொல்றவங்க அப்படின்னு வந்து கத்திட்டு இருக்க. அந்த தங்கச்சி பொண்ணே சாக்காயிட்டா, யாரு இந்த குழந்தைன்ற மாதிரி. உடனே ஒரு செக்யூரிட்டி கார்டு வந்து அந்த சின்ன பொண்ணை தள்ளி விட்டுறா. அதனால அவ அப்படியே கீழே விழுந்து மயக்கமாகிட்டா. இதை பார்த்து தங்கச்சி பொண்ணே சாக்காக உடனே நம்ம ஹீரோயின் தான் ஓடி வந்து சின்ன பொண்ணை பார்த்து ஐயோ யாராவது டாக்டர் வாங்க அப்படின்ற மாதிரி அரேஞ்ச் பண்றா. ஸோ கட் பண்ண அடுத்தது தங்கச்சி பொண்ணும் ஹீரோ வெளியில நின்று பேசிக்கிறாங்க. தங்கச்சி பொண்ணு என்ன கேட்குறான்னா, அந்த சின்ன பொண்ணு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய அண்ணன்கார பண்ண வேலையா, அந்த T9 chemical மூலமாக தான் அவளுக்கு இந்த மாதிரி ஆச்சா, இவ்வளோ மோசமாவா என்னுடைய அண்ணன்காரன் இருந்திருக்கிறான் அப்படின்னும் போது நம்ம ஹீரோ சைடில் ஆமாங்க என்னுடைய பாஸ் வந்து இவ்வளோ மோசமானவர்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குது அப்படின்னு நைஸாக 2-3 பிட்டு போட்டுக்கிறான். அந்த டைம்ல நம்ம ஹீரோயின் வெளியில வராங்க. ஸோ ஹீரோயினை பார்த்து அவளுக்கு என்னாச்சு, அந்த குழந்தை ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது இப்போ ஓகே தான், அவளுக்கு வந்து கேன்சர் இருக்குது, அதனால தான் அவள் மயக்கமாகிட்டா, இப்போதான் கண் முழிச்சா அப்படின்னதும் உடனே இந்த தங்கச்சி பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பொண்ணை பார்க்க போறா. ஸோ பார்த்து நல்ல விதமாக பேசுறா. இந்த மாதிரி நீ அப்பதே கீழே விழுந்து மயக்கமாக்குற மாதிரி நடிக்க தானே செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது ஆமா நான் நடிக்க தான் செஞ்சேன், அதனால தான் என்னுடைய மண்டையில முடியே இல்லை, அதனால தான் நான் டெய்லி நிறைய மாத்திரை எடுத்துட்டு இருக்கிறேன், அதனால தான் எல்லாருமே ஸ்கூலுக்கு போகிற வயசுல நான் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் தங்கியிருக்கிறேன் அப்படின்னு எதுவும் தங்கச்சி பொண்ணுக்கே கஷ்டமாயிடும். ஸோ அவங்க அம்மா பற்றி நான் கேள்விப்பட்டேன், அவங்க ஜெயிலில் இருக்காங்களாமே, நான் சீக்கிரமாக வெளியில கொண்டு வந்துடுறேன் சரியா அப்படின்னதும் இல்லை நீங்கள் போய் சொல்றீங்க அப்படின்னு சின்ன பொண்ணு சொல்ல, என்னுடைய அப்பா யாரு தெரியுமா, நான் வெளியே கொண்டு வந்துடுறேன் கவலைப்படாத அப்படின்னதும் எல்லாமே கெட்டவங்க தானே, எதுக்கு இப்படி போய் சொல்றீங்க, இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சின்ன பொண்ணு படுத்துட்றா. ஸோ இந்த பொண்ணுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும். அதனால என்ன பண்றான்னா பயங்கர கோவத்துல அந்த அண்ணன்காரனை பார்க்க போறான். அதான் வில்லனை. அவனும் இவளை பார்த்து என்ன இன்னைக்கு ரொம்ப கோவமா இருக்க போல, ஏதாவது மேக்கப் ஐட்டத்தை மிஸ் பண்ணிட்டியா அப்படின்னதும் அந்த T9 chemical வந்து கார்சினோஜனா அப்படின்னதும் அவன் சாக்காகிட்டா. என்னடி நீ இப்படி கத்திட்டு இருக்க வா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு மத்தவங்க 1000 சொல்லுவாங்க, நீ அதை நம்பி என்கிட்டே சண்டை போட வருவியா அப்படின்னதும் உண்மையை மட்டும் சொல்லு, அந்த T9 chemical வந்து கார்சினோஜன் தானே, அதை நான் கண்டுபிடிச்சி உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னதும் ஏ இங்க பாரு அதுக்குள்ளெல்லாம் நீ தலையிடாத, அது நிறைய பேர் சொல்ற போய், ஆமா இதை பத்தி நீ அப்பா கிட்ட ஒன்றும் சொல்லல அப்படின்னதும் நான் ஏன் சொல்ல போறேன், ஆனா ஒருவேளை அது மட்டும் இருந்துச்சுன்னா உன் கதை முடிஞ்சிடும் அப்படின்னதும் அப்பா கிட்ட எல்லாம் சொல்லாத, அவருக்கு ஆல்ரெடி ஹார்ட் அட்டாக் வந்திருக்குல்ல, ஸோ இதெல்லாம் கேட்டு அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அதுவும் T9ன்றது ஒரு சாதாரணமான இதுதான், அது கெமிக்கல்லாம் கிடையாது அப்படின்னு போய் சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவனுடைய அப்பா கால் பண்றாரு. அவ்வளவுதான், அவனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல, ஒருவேளை அவருக்கும் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு பயப்பட சொல்லுங்கப்பா அப்படின்னு அட்டன் பண்றான். ஒழுங்கா வீட்டுக்கு வா, சீக்கிரமா அவனை பார்க்கணும் அப்படின்னதும் என்னப்பா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டதும் T9 கெமிக்கலுக்குள்ள கார்சினோஜனை கலந்துருக்கேன்றதை எதுக்கு என்கிட்ட மறைச்ச, ஒழுங்கா வீட்டுக்கு வா அப்படின்ற மாதிரி கத்துறாரு. அவ்வளவுதான், வில்லன் வந்து மிரண்டு போயிடுறான். ஐயோ அப்பாவுக்கும் தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு ஷாக்காக அப்படியே கட் பண்ணி அடுத்தது பாத்தீங்கன்னா அப்பாவை பார்க்க போறான். வரப்போற கோர்ட்டோடைய ரிசல்ட் வரட்டும், வந்ததுமே நீ வந்து யூஎஸ்க்கு போகணும் அப்படின்னதும் அப்பா அங்கேயா, அங்கெல்லாம் வேணாம், உங்களுக்கு என்ன எல்லாரும் என் மேல பொய்யா குற்றம் சாட்டுறாங்க அதுதானே, ஒருவேளை நான் வந்து நிரபராதினா நான் யூஎஸ் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வில்லன் வந்து அங்கிருந்து போயிட்டான். போனதுமே இந்த அப்பா வந்து அந்த பிஏ கிட்ட இவனை பத்தின எல்லாமே விசாரிங்க, உண்மைக்குமே அந்த T9ல கார்சினோஜன் இருக்கான்றதையும் செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஆர்டர் போட்டுடுறாரு. இப்போ அப்படியே ஆப்போனன்ட் லாயருடைய ஆஃபீஸை காட்டுறாங்க. அவர் வந்து எவிடன்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அந்த போன்ல உள்ள வீடியோவும் பிளே பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அதுல எல்லா எவிடன்ஸும் இருக்குது. அதாவது T9ன்றது கார்சினோஜன், அதனால நிறைய பேர் சாகுறாங்க, என்னென்ன இதெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்கன்ற எல்லா எவிடன்ஸும் இருக்குது.
ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் மாமாக்காரர்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்க. இதை மட்டும் நம்ம சப்மிட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், அந்த வில்லனால 10 வருஷம்னு ஆயில் முழுக்க ஜெயிலில் தான் இருக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சந்தோஷமா இருக்கிறான். அதே டைம்ல அந்த ஓனரை காமிச்சா அவர் வந்து சோகமா இருக்கிறாரு. ஸோ அந்த பிஏ வந்து என்ன சொல்றாருன்னா, T9ன்றது கார்சினோஜன்ல தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது போக அதை பத்தின ஒரு எவிடன்ஸ் வந்து ஆப்போனன்ட் லாயருக்கு கிடைச்சிருக்குது ஒரு ஃபோன் மூலமா. ஸோ இப்போ நம்ம என்ன பண்றது, இப்போ நினைச்சா கூட நம்ம இதை முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னதும், இல்லை என்ன கொஞ்சம் யோசிக்க விடு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து யோசிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பிஏவை கூப்பிட்டு, எனக்கு நீ ஒரு காரியம் பண்ணணும், எனக்கு இதுல நம்பிக்கையான ஒரு ஆள் தேவைப்படுது, ஸோ நீ எனக்கு நம்பிக்கையான ஆளை வந்து தயார் பண்ணு அப்படின்னதும், உங்களுக்காக நான் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டேன், நீங்க போய் மீட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்படி யாரை சொல்லியிருக்காருன்னு பார்த்தா அது நம்ம மேனேஜர் தான். ஸோ மேனேஜர் ஆல்ரெடி எப்படியாவது நம்ம ஓனர்கிட்ட க்ளோஸ் ஆயிடலான்ற மாதிரி பிளான் போட்டிருப்பார் இல்லையா. ஸோ அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுதான். ஸோ ஓனரும் வந்து அவர் நம்பிக்கையானவர் தானான்றதை செக் பண்றதுக்காக நிறைய கொஸ்டின் கேட்க அவரும் பார்த்தீங்கன்னா பக்காவா பதில் சொல்றாரு. கட் பண்ணா அந்த மாமாக்காரரை காமிக்கிறாங்க. அவர் நம்ம ஃப்ரெண்டுக்காரரை கூட்டிட்டு அந்த அரசியல்வாதி இருக்கார் இல்லையா, அவரை மீட் பண்றதுக்காக ஒரு ஹோட்டல் போயிருப்பான். அப்படி போகும்போது ஹோட்டல் ரூமுக்குள்ள உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத இந்த ஃப்ரெண்டுக்காரன் வெளியில நின்று கேட்டுட்டு இருக்கிறான். ஸோ ஆக்சுவலா அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அந்த வில்லனுக்கு அகேன்ஸ்டா நம்ம நிறைய எவிடன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணியாச்சு, அதை மட்டும் நம்ம சப்மிட் பண்ணிட்டோம்னா வில்லனை வந்து ஜெயிலுக்குள்ள அடைச்சிருவாங்க, அதுக்கப்புறம் அந்த டோடோ கம்பெனியை முடிஞ்ச அளவுக்கு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்க இதெல்லாம் ஃப்ரெண்டுக்காரன் வெளியில இருந்து கேட்டுட்டு, நின்னது டோடோ கம்பெனி உங்களுக்கா, என்ன என்ன உன்னுடைய பொம்மை நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு இவன் இவனுக்கிட்டே பேசிக்கிறான். கட் பண்ணா ஹீரோயின் அரசியல்வாதி லேடிய ஜெயில போய் பார்க்கலான்னு போகும்போது ஒரு ஆம்புலன்ஸ் வந்து வேகமா ஆப்போசிட்ல போகுது. என்னன்னு புரியாம இருக்கும்போது டக்குன்னு அந்த லாயர் ஃப்ரெண்ட் இருக்கார் இல்லையா, அவர் ஓடி வந்து ஹீரோயின் கிட்ட என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அந்த அரசியல்வாதி லேடிக்கு வந்து உடம்பு முடியாம போயிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்ல, இப்ப ஹாஸ்பிட்டலை காமிச்சா அந்த அரசியல்வாதி லேடிக்கு வந்து ரொம்பவே முடியல போல, அதனால அவங்களுக்கு சாக் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து பாக்குறாங்க. கடைசியா அவங்க கோமாக்கு போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த அந்த சின்ன பொண்ணுக்கு எப்படி இருக்கும் பாருங்க, கதறி கதறி அழுகிறா. ஹீரோயின் தான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா சரியாயிடுவாங்க அப்படின்னு ஆறுதல் சொல்றா. இந்த கோமாக்கு போன விஷயம் வில்லனுக்கும் தெரிய வருது. அவனும் மாமாக்காரர் கூட சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிறான். என்னதான் இந்த மாமாக்காரர் வில்லனுக்கு அகைன்ஸ்டா செயல்பட்டு வந்தாலுமே வில்லன் முன்னாடி நடிக்க தானே செய்யணும், அதனால ஆமா இது நல்ல விஷயம் தான் அப்படின்னு நடிச்சிட்டு இருக்கிறான். கட் பண்ண இப்ப ஹாஸ்பிட்டல்ல காமிச்சா அந்த சின்ன பொண்ணு இருக்கால, அவ என்ன பண்றானா ஒரு புக் எடுத்து அம்மாவுக்கு கதை சொல்லிட்டு இருக்கிறா. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோயின் வந்து எமோஷனல் ஆகி அந்த இடத்துக்கு வராங்க. என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது, இல்ல அம்மா வந்து கோமாக்கு போனாலுமே அவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா சரியாகிடுவாங்கன்ற மாதிரி டாக்டர் சொன்னாங்க, அது போக அவங்களால நம்ம பேசுறதை கேட்க முடியுன்ற மாதிரியும் சொன்னாங்க, அதனால தான் நான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஏதோ ஹீரோனுக்கே ரொம்பவே கஷ்டமாயிடுது. அது போக ஒரு லெட்டர் எடுத்து நம்ம ஹீரோயின் கிட்ட கொடுக்குறா. இந்த மாதிரி அம்மாவுடைய ட்ரெஸ்ல உங்களுடைய பேர் போட்டு ஒரு லெட்டர் இருந்துச்சு, அம்மா வந்து உங்களுக்கு எழுதிருக்கிறாங்க போல அப்படின்னு கொடுத்துட, சரிம்மா நீ வேணா தூங்க போ, நான் இனிமேல் அம்மாவை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணை பாத்தீங்கன்னா அங்கிருந்து அனுப்பி வைக்கிறா. அந்த டைம்ல அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வரான். ஸோ அந்த அரசியல்வாதி லேடியை பார்த்து அவனுக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. அதனால அவங்க முன்னாடி உட்காந்து நான் பேசுறது உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன், நாளைக்கு அந்த வில்லனுக்கு கோர்ட்ல ஹியரிங் இருக்குது. ஸோ எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா அந்த பிளாக் மணி எப்படி வந்துச்சுன்றதை விசாரிக்க போறதான்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆக்சுவலாக இந்த T9 வந்து ஒரு கொடூரமான கெமிக்கல்ன்றதையும் நாளைக்கு நாங்கள் எவிடன்ஸ் மூலமாக அங்கே சப்மிட் பண்ண போகிறோம். அது மூலமாக நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட உங்களுடைய கனவான அந்த T9 கார்சினோஜனை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணலாம். அது போக அந்த கெட்டவனுக்கு நிறைய தண்டனை கிடைக்கலாம். ஸோ எல்லாமே நீங்கள் பண்ண ஒரு போராட்டத்தினால தான், நீங்கள் விட்டு கொடுக்காம பண்ண அந்த விஷயத்தினால தான் அவன் நாளைக்கு தண்டனை அனுபவிக்க போகிறான். ஆனால் அதை பார்க்கணும் நீங்கள் கண்டிப்பாக அப்படின்னு சொல்ல அவங்க கண்ணீர்ல இருந்து ஆட்டோமேட்டிக்காக கண்ணீர் வருது. ஸோ கட் பண்ண அந்த சைடு ஃப்ரெண்டுக்காரனை காமிக்கிறாங்க. அவன் தனியாக பார்ல உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான். சரி ஹீரோனுக்கு கால் பண்ணி கூப்பிடலாம் அப்படின்னு பார்க்கறான். ஆனால் அவனால கூப்பிட முடியல. அதே டைம்ல அந்த சைடு நம்ம ஹீரோயின் எங்க இருக்காங்கன்னு பார்த்தா ஹீரோ கூட பார்ல உட்காந்து அந்த கேஸை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நான் தான் அந்த போனை கண்டுபிடிச்சி ஆப்போனன்ட் லாயருக்கு கொடுத்ததா நீ நம்ம கம்பெனியில சொன்னா உனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னதும், என்ன நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, அந்த அளவுக்கு உனக்கு என் மேல அக்கறை இருக்குதா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம ஃப்ரெண்டுக்காரன் தான் கடைசியா கால் பண்ணிட்டான் போல. இந்த மாதிரி எங்க இருக்கேன்ற மாதிரி கேட்டதும் நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்ல, அப்படியா தனியா இருந்தா நான் வேணா வரவா அப்படின்னு சொல்ல, இல்ல நான் கங்கிட்டன் கூட உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதும், என்னது அவன் கூட வா, உனக்கு வேலை மேல கொஞ்சமாவது அக்கறை இருக்குதா, நாளைக்கு கோர்ட் ஹியரிங் இருக்குதுல்ல, அதுக்கு வில்லனுக்கு நம்ம என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்க போறோன்றதை நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும்ல, ப்ரிப்பேர் பண்ணாம இப்படி குடிச்சிட்டு இருக்கியா அப்படி இப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் நீ போனை வைன்ற மாதிரி போனை வச்சிடுறா. இதை பார்த்த ஹீரோவும் உன் மேல ஃப்ரெண்டுக்காரனுக்கு அக்கறை ரொம்பவே இருக்குது போல அப்படின்னதும், ஆமா பொல்லாத அக்கறை, நாளைக்கு கோர்ட் ஹியரிங் இருக்குதுல்ல, அதுக்கு வில்லனுக்கு என்ன கொஸ்டின்லாம் கேட்பாங்கன்றதை அரேஞ்ச் பண்ணி வில்லனை நாங்கள் ரெடி பண்ணுமா, அதுக்கு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கான்ற மாதிரி சொல்றா. ஸோ கட் பண்ணா இப்போ அடுத்த நாள் ஆகுது. ஸோ வில்லனுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோர்ட்ல வந்து ஹியரிங் இருக்குது. ஸோ வில்லனை கூட்டிட்டு போறதுக்காக நம்ம ஹீரோ ஹீரோயின் அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்டுக்காரன் வந்திருக்கிறாங்க. ஸோ வில்லனை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்காக நாங்கள் கொஞ்சம் கொஸ்டின் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம், அந்த கொஸ்டினை தான் அந்த கோர்ட்ல கேட்பாங்க, ஸோ நீங்க கரெக்டாக பதில் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்ல வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து இந்த மாதிரி கொஸ்டினுக்கு நீங்க இந்த பதில் சொல்லணும் அந்த பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க டக்குன்னு அவன் பார்த்தீங்கன்னா அப்படியா கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லிக் கொடு அப்படின்னு கையை மேல போட்டுடுறான். வா வா இன்னும் பக்கத்துல வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோயினுக்கு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளா இருக்குது. கையை கையை தட்டி விடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு சமக்கம் வருது. ஹீரோவன் என்ன பண்றான்னா டக்குன்னு ஸ்டீரிங் பிடிச்சி அப்படியே திருப்பி விட்டுறான். உடனே ஃப்ரெண்டுக்காரன் சடன் பிரேக் போட இங்க பின்னாடி அந்த சீட் மேலேயே மோதிடுறான் வில்லன். இதை பார்த்த ஹீரோயின் வேனுக்குன்னு ஒரு பெண் எடுத்து நறுக்குன்னு அவனுடைய தொடையிலேயே இறக்கிடுறாங்க. ஐயோ சாரிங்க பிரேக் போட்டதுனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சமாளிக்க, ஐயோ என்னுடைய காலுன்ற மாதிரி கத்துறான். ஒழுங்கா பார்த்து வண்டி ஓட்ட மாட்டியாடா அப்படின்னு ஃப்ரெண்டுக்காரங்கிட்டையும் சொல்ல, என்னை மன்னிச்சிருங்க ஒரு சின்ன பள்ளம் வந்துடுச்சு அப்படின்னு ஏமாத்தி கடைசியில பாத்தீங்கன்னா அந்த கோர்ட் வாசலுக்கு வந்துட்டாங்க. அதே டைம்ல கோர்ட்டுக்குள்ள காமிச்சா நம்ம மாமாக்காரரும் இந்த ஆப்போனட் லாயரும் பாத்ரூம்ல மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. இந்த எவிடன்ஸை மட்டும் நம்ம சப்மிட் பண்ணிட்டோம்னா அந்த வில்லன் வந்து பல வருஷத்துக்கு அந்த ஜெயில இருந்து வெளியில வர முடியாது. ஸோ நான் நீங்கள் சொன்னதை பண்ணிட்டேன், நீங்கள் எனக்காக அந்த அரசியல்வாதி அதான் உங்கள் மாமா கிட்ட பேசிட்டீங்களா, அதான் அஃபர் லேடியோட அப்பா கிட்ட பேசிட்டீங்களா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. நான் பேசிட்டேன், உனக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரொமோஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்க இங்கே கோர்ட் வாசல்ல பார்த்தீங்கன்னா வில்லனை சுற்றி நிறைய மீடியா பீப்புள்ஸ்லாம் வந்துட்டாங்க. நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. தீர்ப்பு எந்த மாதிரி இருக்கும்னு கேட்கும்போது இங்கே பாருங்க, என் மேலே எந்த ஒரு தப்பும் கிடையாது, என் மேலே குற்றம் சுமத்திருக்காங்க, ஸோ அது பொய்ன்றதை நான் நிரூபிக்க போறேன் அப்படின்னு இவனும் வீரவசனம் பேசிட்டு உள்ள போயிட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு இந்த ஓனரை காமிக்கிறாங்க. அவரும் இந்த பிஏவும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்ல ஒரு ஜாக்கிங் மாதிரி வந்திருப்பாங்க. வந்து ஒரு இடத்துல தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது இப்பதான் அந்த பிஏவை காட்டுறாங்க. ஆக்சுவலா அவர் ஒரு மொட்டை தலை போல மண்டையில விக் வச்சு சுத்திட்டு இருந்திருக்காரு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உன்னை இந்த தலையோட பார்த்தது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இந்த மாதிரி என்னுடைய பையனுக்கு 10 வருஷம் ஜெயில் தண்டனை கிடைச்சாலும் சரி, 100 வருஷம் ஜெயில் தண்டனை கிடைச்சாலும் சரி, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஏன்னா அவன் தப்பு பண்ணியிருந்தா அதை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனா அப்படி மட்டும் அது வந்துடுச்சுன்னா இவ்வளோ வருஷமா கஷ்டப்பட்டு பில்டு பண்ண டோடோ கம்பெனியோடைய பேர் கெட்டு போயிரும், கம்பெனியை கம்ப்ளீட்டா ரூயின் ஆகிடும். ஸோ அதனால நம்மளும் நிறைய ஸ்டெப் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்ல, ஸோ அந்த ஓனர் அவருடைய கம்பெனியை காப்பாற்ற ஏதோ ஒரு பிளான் போட்டுட்டாருன்றது நல்லாவே தெரியுது. இப்போ அந்த கோர்ட்ல காமிச்சா இந்த வில்லனை வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. வில்லன், அதுக்கப்புறம் அந்த கேங்ஸ்டர், அதுக்கப்புறம் அந்த மாசாங் கெமிக்கல் அப்படின்னு இந்த வில்லன் கிட்ட சம்பந்தப்பட்ட எல்லாரையுமே பிடிச்சி வச்சு விசாரிச்சுட்டு இருக்கிறாரு நம்ம ஆப்போனன்ட் லாயர். அப்போ அங்க இருக்கிற எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, வில்லனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, வில்லனுக்கே தெரியாம தான் நாங்க இந்த மாதிரி காசெல்லாம் பண்ணோம், அவர் மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படின்னு வில்லனை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி அந்த டோடோ கம்பெனி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அங்க இருந்த ஜட்ஜும் இதையும் தாண்டி உங்ககிட்ட ஏதாவது எவிடன்ஸ் இருக்குதா, வில்லன் தான் அந்த பிளாக் மணி எல்லாம் யூஸ் பண்ணான்றதுக்கான ஏதாவது எவிடன்ஸ் இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது உடனே இந்த ஆப்போனன்ட் லாயர் என்ன சொல்றாருன்னா, அதையும் தாண்டி இப்போ ஒரு புது பிரச்சனை வந்திருக்குது. இதுல அந்த T9ன்றது கார்சினோஜன்ன்றதுக்காக எல்லா எவிடன்ஸும் இருக்குது. இந்த ஃபோன் வந்து அரசியல்வாதி லேடியோடைய ஹஸ்பண்டோடைய ஃபோன், அவர் இதுல எல்லா டீட்டெயிலும் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கொடுக்க அவ்வளவுதான். இதை கேட்ட வில்லன் மிரண்டு போயிடுறான். என்னையா அது, என்னுடைய பிளாக் மணிக்காக தானே இப்போ கோர்ட்டுன்ற மாதிரி சொன்னீங்க, ஆனா இதுல என்ன புதுசா ஒரு இதை கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்ல டக்குன்னு நம்ம மாமாக்காரரே இருந்துச்சு அப்ஜெக்ஷன் your honour, இது வந்து வேற கேஸ் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதாவது இவர் சும்மா வந்து சொல்லிக்கிறாரு வில்லனை ஏமாத்துறதுக்காக. ஆனா ஜட்ஜ் என்ன சொல்லிடுறாங்கன்னா, இல்ல இதையும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ வில்லனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல, இது மட்டும் வெளியில வந்துடுச்சுன்னா இவனுடைய கதை கம்ப்ளீட்டா முடிஞ்சிடும் இல்லையா, அப்படியே பயத்துலேயே உட்காந்துருக்கிறான். அப்ப அந்த கோர்ட்டுக்கு பாத்தீங்கன்னா நம்ம பிஏ வந்து வராரு. ஸோ ஏதோ பிளான் பண்ணிட்டாரு போலன்றது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அந்த ஆப்பரேட் லாயரும் வீடியோ வந்து ப்ளே பண்ண ஆரம்பிக்க, ஆனா அது வந்து ப்ளே ஆகல, ஏன்னா ஃபைல் வந்து மிஸ்ஸிங்ன்ற மாதிரி வருது. அவ்வளவுதான். இதை பார்த்து ஹீரோ மாமாக்காரர் அப்படின்னு இந்த வில்லனை போட்டு கொடுக்கறதுக்காக இருந்த கேங் வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு எவிடன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிருப்பாங்க இல்லையா. ஸோ இந்த வில்லன் இதை பார்த்துட்டு ஐ ஜாலி, என்ன வீடியோ வரல பாத்தீங்களா, என் மேல பொய் குற்றம் சுமட்டுறாங்க, நான் நல்லவன் வல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த சைடு பிஏ வந்து மேனேஜரை பார்க்குறாரு. அப்போ தான் மேனேஜரோடைய ஒரு ஃபிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. என்னன்னா அந்த ஓனர் வந்து மேனேஜரை மீட் பண்ணியிருப்பார் இல்லையா, ஸோ அதில் என்ன சொல்லியிருந்திருப்பார்னா, இந்த மாதிரி என்னுடைய பையன் பண்ண தப்புக்கு என்னுடைய கம்பெனி வந்து போயிடக்கூடாது, அதனால நீ என்ன பண்றனா அவங்க ஒரு ஃபோன் வச்சிருக்காங்களா, அதில் தான் எவிடன்ஸ் வச்சிருக்காங்களா, அதை எப்படியாவது நீ கம்ப்ளீட்டா அழிச்சிடணும், அவனுக்கு எதிராக எந்த ஒரு எவிடன்ஸும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. அதனால அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா அந்த ஆப்போனன்ட் லாயர் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒருத்தரை ரெடி பண்ணி அது மூலமா அந்த ஃபோனில் இருக்கிற எவிடன்ஸையும் அழிச்சிட்டு கம்ப்யூட்டர்ல இருந்த பேக்கப் எல்லாத்தையுமே எரேஸ் பண்ண சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ கடைசியாக அந்த வில்லன் வந்து எப்படியோ தப்பிச்சிட்டான். அவன் அங்கே பயங்கர சந்தோஷத்துல இருக்க இங்கே நம்ம ஹீரோ அந்த ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சோகமா இருக்கிறாங்க. உடனே ஜட்ஜு என்ன சொல்றாருன்னா, வில்லனுக்கு எதிராக எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாததுனால உங்களுக்கு ஒரு 1 hour time கொடுக்குறேன், 1 ஹவருக்கு அப்புறம் இந்த இது வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இங்க பாத்ரூம்க்கு வந்து மாமாக்காரர் அந்த லாயரை பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறாரு. டே உன்னை நம்பினது தப்பா போச்சு போல, அந்த பேக்கப் ஃபைலாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல யாரோ கம்ப்யூட்டர்ல இருக்கிறது எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டாங்க, இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது இங்க நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோ அப்படின்னு 3 பேரும் சோகமா உட்காந்துருக்காங்க. ஹீரோயின் வந்து அந்த லெட்டரை வந்து ரீட் பண்ணிட்டு இருக்கிறா. என்னன்னா அந்த சின்ன பொண்ணு கொடுத்துருப்பா இல்லையா அந்த லெட்டர் தான். அதுல அந்த அரசியல்வாதி லேடி என்ன எழுதியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி இந்த லெட்டரை ரீட் பண்ணும்போது நான் செத்து கூட போயிருக்கலாம், ஒருவேளை அப்படி போயிருந்தா நீ தான் இதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து போராடணும், அந்த T9 கார்சினோஜனை விட்டுறக்கூடாது, நான் இது வரைக்கும் கண்டுபிடிச்ச எவிடன்ஸ் எல்லாத்தையுமே என்னுடைய கம்ப்யூட்டர்ல வச்சிருக்கிறேன், அது போக இன்னொன்று என்னன்னா என்னுடைய பொண்ணை வந்து நீ நல்லா பார்த்துக்கோ, உனக்கு நான் வந்து பேடனா இருக்கேன்றது எனக்கு புரியுது, இருந்தாலும் எப்படியாவது நல்லா பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி எமோஷனலாக எழுதியிருக்கிறாங்க. அதே போக நம்ம ஹீரோ என்ன நினச்சி பார்க்குறான்னா, அவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அசிஸ்டன்ட் பொண்ணை மீட் பண்ணி என்ன பேசியிருப்பானா, இந்த மாதிரி எவிடன்ஸை யாரும் அழிச்சிட்டாங்க, ஸோ இப்போ மட்டும் விட்டா அந்த வில்லன் வந்து தப்பிச்சிருவான், அதனால அந்த வீடியோவை பார்த்த விட்னஸ் வந்து நான் தான், நானே சாட்சி சொல்ல போறேன்னும் போது இங்கே பாரு அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, அது மூலமா நீ அந்த கம்பெனிலேருந்து ஒன்று வேணா வெளியில அனுப்புவாங்க, அந்த கேஸ் எல்லாம் ஜெயிக்க முடியாது, ஸோ அமைதியாரு அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அதே டைம்ல இந்த ஃப்ரெண்டுக்கார ஒரு இதை நினைச்சு பார்க்குறான். ஸோ அவன் மாமாக்காரர்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பேசியிருப்பானா, இந்த மாதிரி நான் வேணா விட்னஸா மாறிடட்டா அப்படின்னதும், நீயே கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கிற, நீ விட்னஸா மாறிட்டேன்னா நீ இனிமேல் உன்னுடைய அப்பா கிட்ட நெருங்க கூட முடியாது, வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ இப்படி 3 பேரும் ஒரு விதமா நினைச்சிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, பேசாம நான் விட்னஸா மாறிடலான் இருக்கிறேன், அந்த வில்லன் எவ்வளோ கெட்டவன்றது எனக்கு தெரியும் அப்படின்னதும் உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரன் பயங்கரமா காமெடி பண்ணாத, வேலை போயிரும்னு பயந்தே நீ கம்பெனிக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்ட, இப்போ இதை பண்ண போறியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். ஸோ அடுத்தது நம்ம ஹீரோ நேரா அந்த ஆப்போனன்ட் லாயரை தான் மீட் பண்ண போறா. மீட் பண்ண போயிட்டு இந்த மாதிரி நான் விட்னஸா மாறிடுறேன் அப்படின்னு சொல்ல அவனே நீ யாருன்ற மாதிரி விசாரிக்க ஆரம்பிக்கிறான். இப்போ அப்படியே கட் பண்ணி கடைசியாக பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ ஜட்ஜ் வந்து என்ன சொல்றாருன்னா எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி போதுமான எவிடன்ஸ் இல்லாததுனால நான் ஃபைனல் தீர்ப்பை இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணிடுவேன். ஸோ இப்போதைக்கு இந்த கோர்ட் is டிஸ்மிஸ்டுன்னு சொல்ல வர்றதுக்குள்ளேயே டக்குன்னு நம்ம ஆப்போனன்ட் லாயர் எந்திரிச்சு என்கிட்ட இன்னொரு சாட்சி இருக்குது, அந்த சாட்சி வேற யாரும் கிடையாது, அது ஹீரோயின் தான் அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஷாக்காகிறாங்க. வில்லன்லாம் பயந்து போய் இவளா அப்படின்னு மிரண்டு போய் நிற்கிறான். ஸோ ஹீரோயினும் தைரியமா முன்னாடி வராங்க. இதெல்லாம் பார்த்த ஹீரோவும் சரி, ஃப்ரெண்டுக்காரனும் சரி, அந்த மேனேஜரும் சரி, எல்லாருமே மிரண்டு போறாங்க. என்ன இவா கம்பெனிக்கு எதிராகவே மாறிட்டாளா அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால ஹீரோயின் கிட்ட சத்தியெல்லாம் வாங்குறாங்க. சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர எதுவும் சொல்ல மாட்டேன்ற மாதிரி. இங்க இந்த வில்லனுக்கு பாத்தீங்கன்னா ரத்த கொதிப்பு போல நடு இதுல எந்திரிச்சு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டா. இல்ல இவ எப்படி சொல்லலாம், இது வந்து இதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்ல உடனே ஜட்ஜ் வந்து அமைதியா உட்காருங்க, இல்லைன்னா வெளியில அனுப்பிடுவேன் அப்படின்னு வார்ன் பண்ணிட்டாரு. ஸோ ஆப்போனன்ட் லாயரும் பாத்தீங்கன்னா நீங்க என்ன பாத்தீங்களோ அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்க இப்போ தான் நம்ம ஹீரோயின் வந்து ஒரு இதை சொல்ல ஆரம்பிக்கிறா. என்னன்னா ஒரு நாள் ஒரு ஹோட்டல்ல இருந்து வெளியில வரும்போது அந்த வில்லனும் இந்த கேங்ஸ்டரும் பேசுறத நம்ம ஹீரோயின் பார்த்துருப்பாங்கல்ல, ஸோ அதை பத்தி தான் சொல்ல ஆரம்பிக்கிறா. ஸோ அன்னைக்கு என்ன பேசியிருந்திருக்காங்கன்னா அந்த விட்னஸை காரை ஏற்றி கொலை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது எல்லாமே கேங்ஸ்டர் தான்ற மாதிரி அந்த வில்லன் கிட்ட சொல்லிட்டு இருந்திருப்பான். அது மட்டும் இல்லாம இவங்க அடுத்தது என்ன பேசிக்கிட்டாங்கன்னா அந்த T9 வச்சு எவ்வளோ இன்னும் காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி சொல்ல உடனே வில்லன் மறுபடியும் கொந்தளிக்கிறான். மறுபடியும் லாயர் வந்து இன்னொரு வார்னிங் கொடுத்துடுறாரு. உடனே வில்லனும் பயந்து போய் மாமாக்காரர்கிட்ட யோ எப்படியாவது என்ன காப்பாத்தி, அவ பேசிட்டே இருக்கிறா, நீ அமைதியா இருக்கியே அப்படின்னதும் உடனே மாமாக்காரர் பேச்சுக்கு எந்திரிச்சு அது எப்படி இவங்க வந்து போய் கூட சொல்லலாம்ல, இது எப்படி நம்புறது அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் இப்போ தான் ஒரு ட்விஸ்ட்டை சொல்றாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் எல்லாமே ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சேன் போன்ல அப்படின்னு சொல்ல அவ்வளோதான். இதை பார்த்த வில்லன் மிரண்டு போயிடுறான். வேகமா வந்து எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த மாதிரிலாம் பண்ணிருப்ப, எனக்கு கீழே வேலை பார்க்குறவ நீ, உனக்கு என் கையால சம்பளம் கொடுக்குறேன், ஆனா நீ இந்த மாதிரி பண்ணுவியா, எதுக்கு எதுக்குன்ற மாதிரி கத்திட்டு இருக்கிறான். ஸோ இதை பார்த்த ஜட்ஜி வந்து அவரை வெளியில கூட்டிட்டு போங்க, இது என்னுடைய ஆர்டர் அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயின் வந்து எனக்காக ஒன்று பண்ணுங்க, இவரை வெளியில கூட்டிட்டு போகாதீங்க, இங்க நம்ம பேசுறதை அவர் கேட்கணும் அப்படின்னு சொல்ல ஜட்ஜும் பாத்தீங்கன்னா மறுபடியும் உட்கார வச்சிட்டாங்க. அடுத்தது ஹீரோயின் வந்து ஒரு எமோஷனலான ஸ்பீச் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு ஒரு அம்மாவும் பொண்ணையும் தெரியும், அவங்க ரெண்டு பேரும் இந்த T9 chemical மூலமா கேன்சரை அனுபவிச்சுட்டு வர்றவங்க. அம்மா வந்து இந்த பெரிய கம்பெனியை எதிர்த்து இவ்வளவு நாள் போராட்டம் பண்ணாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு கிடைச்சது அவமானமும் அடியும் மட்டும்தான். ஸோ அவங்க கிட்ட இருந்து நான் எப்படி தைரியமா இருக்கணுன்றதை கத்துக்கிட்டேன். அதே மாதிரி அவங்க பொண்ணு இந்த சின்ன வயசுல அவங்களுக்கு கேன்சர் வந்து கேன்சரை எதிர்த்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க எதுக்கு இவ்வளோ சின்ன வயசுல கஷ்டப்படணும், ஸோ அவங்க கிட்ட இருந்து நான் எதுக்கு வெக்கப்படணுன்றதை நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வில்லனை பார்த்து, நீங்க என்னை பார்த்து துரோகின்னு சொன்னீங்கல்ல, ஆமா நான் துரோகி தான். இந்த T9 chemical ப்ராடக்டை யூஸ் பண்ணி தயாரிக்கிற எல்லா ப்ராடக்டையும் மக்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்க கிட்ட நான் வேலை போயிருன்றதுக்காக பயந்து சொல்லாம இருந்தேன்ல, நான் ஒரு துரோகி தான் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி எமோஷனலா பேசிட்டு இருக்க இதெல்லாம் நம்ம ஹீரோ பார்த்து அப்படியே கண் கலங்குறான். அதோட இந்த பார்ட் வந்து முடியுது. ஸோ பயங்கரமா இருந்துச்சா? கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ அடுத்த பார்ட்டில் இந்த வில்லனுக்கு என்னாச்சு, அவனை தூக்கி ஜெயிலில் போட்டாங்களா இல்லையா, நம்ம ஹீரோயினுக்கு என்னாச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே பார்க்கலாம். அது போக நிறைய பேர் வந்து WhatsApp group வந்து ஆரம்பிங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க இல்லையா, ஸோ அதுக்காக நான் ஒரு WhatsApp group வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். அதுக்கான லிங்க் வந்து கீழே இருக்குது. ஸோ அதில் நம்ம சேனலுக்கான அப்டேட் வந்து ரெகுலராக பார்க்கலாம். ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே லிங்க் இருக்குது, மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது WhatsAppல ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம் இல்லையா, ஸோ அந்த சேனலுக்கான லிங்க் வந்து கீழே இருக்குது, மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.